ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Bhavani Gopi சேனல். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யாருக்கு அம்மாவோட சமையல் பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்குமே அம்மாவோட சமையல் தான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதில் எங்கள் அம்மா சிம்பிளாக செய்கிற ஒரு சின்ன ரெசிபி தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டி, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஹெல்த்தியாகவே இருக்காது.
இதை பாருங்க, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பீட்ரூட், இதை மட்டும்தான் வச்சு இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வெறும் காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். குக்கரில் வந்து குழம்பு தாளித்து வேக விட்டு இறக்கி அதுக்கு ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். எனக்கு எங்கள் அம்மா செய்கிறதுல இது ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு,
மம்மா மம்மா
கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுமே. போட்டு பாருங்க, இன்னும் கொஞ்சோண்டே எடுத்துக்கிறேன். எதுவும் தண்ணியிலே இருக்காது.
அதுக்கு ஒரு பாட்டு பாட்டுமா நடுவில்? இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு பாட்டு பாடுறேன், கேளுங்க. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும், நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும், கண்ணேன் கண்பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும், எம்மேனி செம்மேனி உன் தோளில் ஆடும் நாள். பாட்டு நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பையன் வந்து பேச சொல்லும் போது பேச மாட்டான். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது குறுக்கில் வந்து பேசிக்கிட்டே இருக்கான். அவ்வளோதான். இந்த வெங்காய தக்காளி வதங்கினோடனே நம்ம பீட்ரூட் போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு தண்ணி அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம விசில் வச்சிடணும். ஒரு 4-5 விசில் வச்சு நல்லா காய் வேகணும். நல்லா வெந்தோடனே இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்க அப்பளம் மட்டுமே போதும், அதுவே நல்லாயிருக்கும். சூடு சுட சாப்பாடு சூடாக இருக்கும்போது இது போட்டு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும்.
நம்மளால் ஏதோ ஒரு டயர்டாக இருக்குது, வெளியில் எங்கேயோ போயிட்டு வந்தோம், வேலை செய்ய முடியலன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த குழம்பு உடம்புக்கும் நல்லதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
ரொம்பலாம் தண்ணி ஊற்றக்கூடாது, முழுகிற அளவுக்கு ஊற்றணும்.
உப்பு போடுறது எப்படி காட்டுறீங்க? தரபுத்தி தேய்ச்சிட்டான். நான் தேய்ச்சிட்டேன், நான் தேய்ச்சிட்டேன், தேய்ச்சிட்டேன். நல்லா
அவ்வளோதான். இது 5 விசில் வந்தோன்னே இறக்கிட வேண்டியது தான். அதுக்குள்ளே நம்ம வந்து அப்பளம் பொரிச்சிக்கலாம். ஸ்கூலுக்கு லீவ் விட்டதுலேருந்து டிவிக்கும் ஃபேனுக்கும் ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. பசங்களை எப்படியாவது இந்த லீவில் வெளியில் கூட்டிகிட்டு போகணும். கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியல. நம்ம சைட்லலாம் கொஞ்சம் வந்து சிங்கிள் ஃபேஸுன்றதுனால லோ வோல்டேஜ் ரொம்ப ரொம்ப லோ வோல்டேஜாக இருக்குது. எதுவுமே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. டிவி மட்டும்தான் பகலில் பார்க்க முடியுது. நைட்டில் ஃபேன் வந்து எதுக்கு தான் ஓடுதோ தெரியல, காற்றுல சும்மா அசைகிற மாதிரி இருக்குது. ரொம்பவே வந்து தூக்கமே இல்லாமல் இருக்குது. உங்கள் சைட்லலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பளமும் பொரிச்சாச்சு. அதுக்குள்ளே விசில் வந்துடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஃபைனல் டச்சே இந்த பெப்பர் தான். பெப்பர் போட்டு இறக்குனா இன்னும் சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். பெப்பர் போடணும், கண்டிப்பாக போடணும் அதில். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னடா இது, இதெல்லாம் ஒரு குழம்புன்னு சொல்கிறீங்களே சொல்லலாம். நான் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் நிச்சயமாக. இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
பாஸ் பண்ணிக்குமா?
டேய், இங்க பாரு வேலு, எனக்கு யார் மேலேயும் கோபம் கிடையாதுடா. முதல்ல நீ அதை புரிஞ்சுக்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீ தைரியமா ஹோட்டல் நடத்து.
சாதம் வந்து காலையிலே வடிச்சிட்டது தான்.
சரி, நீ சொல்லியிருந்தீங்க
என் குழம்பு மட்டும் தான் இப்போ செஞ்சேன், அதனால சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
நான் அவங்கள பார்த்துக்கிறேன்.
அந்த பெப்பர் ஸ்மெல் தான் இதில் வந்து ஹெவியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து குழந்தைங்க சாப்பிடணுமேன்ட்டு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன்.
நீ நினைச்ச மாதிரி ஹோட்டல் நிர்வாகத்தை வேலுவை பார்க்க சொல்றதுக்கு காரணம் இருக்கு. அதை நீயே வரப்போற நாள்ல பாப்ப. வேலுவை ஜெயிக்க வச்சு சந்தோஷப்பட்ட நீ அதே வேலுவால தோத்து போற நிலை வந்தாலும் வரலாம். அப்ப நான் உன்கிட்ட பேசிக்கிறேன். அது வரைக்கும் நீ இந்த ஹோட்டலை நடத்தி காட்டு. இதுதான் நான் இப்ப உனக்கு வைக்கிற உண்மையான சவால்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் அதிகமான நம்ம இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செஞ்சு நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட போகிறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நம்ம Bhavani Gopi சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.